ஆண்டவரிடம் நான் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். அன்பு இறைவா, உம்மிடத்தில் நம்பிக்கையோடு விண்ணப்பம் செய்கிற உம் மக்களாகிய உம் அடியார்களாகிய எங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதல்களுக்கும் எங்கள் ஒவ்வொருவரின் ஜெபங்களுக்கும் நீர்தாமே பதில் கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் காக்க வேண்டுமாய், ஆசிர்வதிக்க வேண்டுமாய், வெற்றி வழங்க வேண்டுமாய், உடனிருந்து வழிநடத்தி ஒன்றுபடுத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு. ஆண்டவருக்கு உடனடியாக பதிலளிக்க அழைக்கும் வார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடு, நப்தலி நாடு, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பு, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலையை வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார்.
இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் தொடங்கி இருக்கின்ற மூன்றாம் வார பொதுக்கால ஞாயிறு நமக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான அழைப்பு, இருளிலிருந்து ஒளிக்கு மற்றும் பிளவுகளிலிருந்து ஒற்றுமைக்கு நாம் வழிவகுக்க வேண்டும் என்பதுதான். இன்றைய நற்செய்தியின் மைய கருத்தை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக, இருண்ட சிறைச்சாலையை தன்னுடைய ஆலயமாக்கிய ஒரு நவீன கால புனிதரை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். அவர் யார் என்றால் கர்தினால் பிரான்சிஸ் சேவியர் வான் துவான் என்பவர். இவர் வியட்நாம் நாட்டிலே நடந்த போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் அரசால் கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது இவர் ஒரு ஆயராக இருந்தார். அவர் பதிமூன்று ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதில் ஒன்பது ஆண்டுகள் தனிமை சிறை. அது எப்படி என்றால், ஒரு ஜன்னலும் இல்லை, காற்று புகுவதற்கு கூட இடமில்லாத அளவிற்கு ஒரு தனிமையான சிறையில் அவர் அடைக்கப்படுகின்றார். அவருக்கு அங்கே இருளும் விரக்தியும் தனிமையும் தான் மிச்சம். யாருடனும் பேச முடியாது. ஒரே இருட்டு மட்டும்தான் அங்கு இருந்தது. நம்மை அப்படி அடைத்தார்கள் என்றால் நாம் பைத்தியமாகி இருப்போம். ஆனால் அவர் அப்படி இல்லை. பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இக்கட்டுகள், இக்கட்டான சூழ்நிலைகள் வருகிற பொழுது நாம் கடவுளை பழிப்போம், கடவுள் மீது சாபமிடுவோம். ஆனால் இந்த கர்தினால் யோபுவை போல கடவுளை சபிக்கவில்லை. அவர் இன்றைய முதல் வாசகத்திலே எசாயா கூறுவது போல, காரிருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்ற அந்த உண்மையை தன்னுடைய சிறைச்சாலை வாழ்விலே உணர்ந்தார். கர்தினால் வான் துவான் ஒரு வியக்கத்தக்க காரியத்தை செய்கின்றார். தன்னுடைய நண்பர்கள் மூலமாக சிறிய திராட்சை ரசத்தையும் ரொட்டி துண்டுகளையும் எப்படியோ தன்னிடத்தில் கொண்டு வர வழைக்கின்றார். தினமும் இரவு நேரங்களில் தன்னுடைய உள்ளங்கையையே ஒரு பலிபீடமாக மாற்றி மூன்று சொட்டுகள் ஒயினையும் ஒரு துளி தண்ணீரையும் சேர்த்து அவர் இயேசுவின் இரத்தமாகவும் ஒரு சிறு அப்பத்தை எடுத்து இயேசுவின் உடலாகவும் மாற்றி அங்கு திருப்பலியை நிறைவேற்றுகிறார்.
ஒவ்வொரு நாளும் அவர் அந்த ரகசிய திருப்பலியை நிறைவேற்றி வந்தார். அவர் சொல்லுவார், நான் அந்த திருப்பலியை நிறைவேற்றிய போது அந்த சிறைச்சாலை மறைந்து போனது, நான் தேவாலயத்தில் இருப்பதை போன்ற ஒரு உணர்வை எனக்கு கொடுத்தது என்று. இந்த இருளிலும் இயேசு என்னோடு இருந்தார் என்று கூறுவார். இது இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கர்தினால் வான் துவான் அந்த இருண்ட ஒரு பகுதியையே மாற்றி தனக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றுகிறார். இன்றைய நற்செய்தியில நாம் வாசிக்க கேட்டோம், இருள் சூழ்ந்த வாழ்க்கை, காரிருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடி குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்று. இயேசு கிறிஸ்து தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கிய இடம் எது என்று நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது செபுலோன் மற்றும் நப்தலி பகுதிகள். வரலாற்று ரீ ரீதியாக இஸ்ரேல் மக்கள் அதிகம் தாக்கப்பட்ட, அந்நியர்களால் மிதிக்கப்பட்ட இருள் சூழ்ந்த பகுதி செபுலோன் மற்றும் நப்தலி. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியை தேர்ந்தெடுக்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமில் உள்ள வசதியானவர்களிடம் செல்லவில்லை, மாறாக புறக்கணிக்கப்பட்ட இருளில் இருந்த அந்த செபுலோன் நப்தலி மக்களிடத்திலே செல்கின்றார். இன்று நம்மிலும் பலர் கர்தினால் வான்துவான் போல ஏதோ ஒரு சிறை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கலாம். தனிமை என்னும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கலாம். வேலைவாய்ப்பின்மை அல்லது எதிர்காலம் குறித்த பயம் என்ற இருளில் நாம் இருக்கலாம். குடும்ப சுமைகள் அல்லது அங்கீகாரம் கிடைக்காத ஏக்கத்தில் நாம் இருக்கலாம். படிப்பு அழுத்தம் அல்லது பெற்றோரின் சண்டை பல நேரங்களிலே குழந்தைகளுக்கு இருளாக இருக்கலாம். ஆனால் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது, ஒளி உதித்துள்ளது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இருளுக்குள் நுழைய காத்திருக்கிறார், உங்களுடைய இருளை ஒளியாக மாற்ற காத்திருக்கிறார் என்று. கர்தினால் வான் துவானுக்கு தனது உள்ளங்கையை பலிபீடமாக மாறியது போல நம் இருதயமும் ஒரு பலிபீடமாக மாறுகிற பொழுது இயேசு கிறிஸ்து அங்கு பிறப்பார். மேலுமாக இன்றைய இரண்டாவது வாசகத்தை சிந்தித்து பார்க்கிற பொழுது தூய பவுல் கொரிந்தியர் மக்களுக்கு எழுதுகிறார், உங்களிடையே பிளவு வேண்டாம், ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டவர்களாயிருங்கள் என்று.
கொரிந்து மக்கள் நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பொல்லோவை சார்ந்தவன் என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை தான் பவுல் கடிந்து கொள்ளுகிறார். இன்றுமே நம்மில் பலர் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். நான் அந்த பங்கை சார்ந்தவன், நான் உயர்ந்தவன், நான் அந்த ஜாதியை சார்ந்தவன், நான் பணக்காரன், நீ ஏழை என்கின்ற பிரிவினைகளை உண்டாக்கி கொண்டு உண்டாக்கி கொண்டிருக்கின்றோம். நம்மையும் பார்த்து தூய பவுல் கூறுகிறார், உங்களிடையே பிளவு வேண்டாம் என்று. கர்தினால் வான்துவான் சிறையில் இருந்த போது கூட இவர்கள் என்னை சிறையில் அடைத்தார்கள், அவர்கள் என்னுடைய எதிரிகள் என்று அவர்களை சபிக்கவில்லை, வெறுக்கவில்லை. மாறாக அவர்களையும் அவர் அன்பு செய்தார். நாம் ஒவ்வொருவருமே நம்மிடம் இருக்கின்ற பிளவுகளை ஒற்றுமையாக்க, பிளவுகளை மறந்து அன்பை விதைக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மேலுமாக இன்றைய நற்செய்தியை பார்த்தோம் என்றால், முதல் பகுதியிலே காரிருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று வாசித்தோம். இரண்டாம் பகுதியிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைப்பதை பற்றி நாம் வாசித்தோம். பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான். இயேசுவின் அழைப்பை கேட்டவுடன் அவர்கள் என்ன செய்தார்கள்? உடனே அவர்களுடைய வலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் இயேசுவிடம் என்னுடைய வேலையை முடித்துவிட்டு வருகிறேன், வலையை சரி செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லவில்லை. இயேசு அழைத்த உடனே உடனே அவர்கள் இயேசுவை பின்பற்றினார்கள். அவர்கள் எதை விட்டார்கள் தெரியுமா? அவர்கள் வலையை மட்டுமல்ல, வலை என்கின்ற தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தங்களுடைய அடையாளத்தை, தங்களுடைய பாதுகாப்பை அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஆனால் ஒளியாகிய இயேசுவை அவர்கள் அரவணைத்து கொண்டார்கள். ஒளியாகிய இயேசுவுக்காக அவர்கள் அனைத்தையும் பின்னுக்கு தள்ளினார்கள். இது இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இந்த உலகம் மிகவும் இக்கட்டான சூழலில் உள்ளது. எங்கு பார்த்தாலும் போட்டி, பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம், வேலை வாய்ப்பின்மை, போர்கள், பயங்கள், இப்படி பலவிதமான இருள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்திருக்கின்றன. இந்த நேரத்திலே இன்றைய ம மறையுரை வாயிலாக, இன்றைய நற்செய்தி வாசகங்கள் வாயிலாக நாம் மூன்று விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். நாம் ஒவ்வொருவருமே இருளில் ஒளியாக ஒளிர இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது.
வான்துவான் சிறையில் ஒளியாக இருந்தது போல நாமும் நம்முடைய வீட்டில், பணியிடங்களில் ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு நல்ல கிறிஸ்தவனாக ஒளியாக இருக்க முடியும். நாம் மற்றவர்கள் மீது குறை கூறுவதை விட்டுவிட்டு, புகார் கூறுவதை விட்டுவிட்டு இருளில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றக்கூடியவர்களாக இருப்போம். இருளை பழிப்பதை விட விட ஒளியை ஏற்றுவதை மேல் என்று கூறுவார்கள். ஆகவே இருளை குறித்து பய பழிப்பதை விட்டுவிட்டு ஒளியை ஏற்றக்கூடிய மக்களாக நாம் மாறுவோம். அடுத்ததாக பிளவுகளை களையக்கூடிய மக்களாக மாற இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. புனித பவுல் கூறுவது போல, உங்கள் குடும்பத்தில் அல்லது உறவினருக்குள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் இன்றே அதை அனைத்தையும் சரி செய்ய முன் வருவோம். நம்மிடம் இருக்கின்ற அந்த ஈகோ என்கின்ற போட்டி பொறாமை நிறைந்த அந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு நாம் மற்றவர்களோடு ஒப்புரவாவோம். மூன்றாவதாக இயேசுவின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்து மனம் மாறுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். அதாவது உங்களுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், கவலைப்படுவதை விட்டுவிட்டு என்னை நம்புங்கள் என்று கூறுகிறார். ஆகவே நாம் கவலைகளை விட்டுவிட்டு ஆண்டவரை நம்புவோம். கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த சாதாரண மீனவர்களை மனிதரை பிடிப்பவர்களாக மாற்றிய இயேசு இன்று நம் ஒவ்வொருவரின் சாதாரண வாழ்க்கையையும் ஒரு சரித்திரமாக மாற்ற காத்து கொண்டிருக்கிறார். தேவைப்படுவதெல்லாம் அந்த படகிலிருந்து இறங்கி அவர் பின்னே நடக்க வேண்டும் என்கின்ற துணிச்சல் மட்டும்தான். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, துணிச்சலோடு அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் மீது பாரத்தை போட்டு ஆண்டவரை முழுவதுமாக நம்பி அவரை பின்பற்றுவோம். நம்மை படைத்த இறைவன் நம்மோடு இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசிர்வதித்து காப்பார். ஆமென்.